எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கும் கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பல பள்ளிகளை, கல்லூரிகளை, பல்கலைக்கழகங்களை நடத்துகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதில் ஆண்டிற்கு லட்சத்திற்கு மேல் படித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னாலேயே எங்கே இருந்து வந்தாலும் அவை பார்க்கிற போது ஏழை என்று தெரிந்தால் அவர்கள் கேட்கிற உதவி ஒன்று இலவசமாகவோ அல்லது ஒரு கன்செஷன் அடிப்படையில் நூறு ஆயிரம் பேர் கொடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு முந்நூறு பேர் ஆண்டுக்கு என்ற அடிப்படையில் அது கூட ரொம்ப நேர்மையாக அவர்கள் வந்து உள்ளபடியே ஏழ்மையாக இருக்கணும், வறுமையில் இருக்கணும், அதே நேரத்தில் ஓரளவுக்கு மார்க் நல்லதாக வாங்கியிருக்கணும். ஏன்னா நம்ம இந்த செயலான மனு கேட்குற போது ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு தொகுதி என்றால் ஐநூறு ஆயிரம் கூட வருது. ஆக ஏதோ வரைமுறைப்படுத்தித்தான் அதை நாளைக்கு சொல்லிடக்கூடாது, என் பிள்ளை அவனோட மார்க் வாங்கியிருக்கான், அவனோட நான் கஷ்டப்படுற குடும்பம்னு சொன்னேன் அப்படி. அதனால் அப்படிங்க இன்ஜினியரிங் படிக்கலாம், சட்டம் படிக்கலாம், அதே போல் நீங்கள் விவசாயம் இது பண்ணி படிக்கலாம், எம்பிஏ படிக்கலாம், அது மாதிரி பல பல படிப்பு இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இங்கே கொள்கையே என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப ஆட்சி ஆற்றப்பட வேண்டும், இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும், அதே மாதிரி டாஸ்மாக் மூடப்பட வேண்டும், யாரும் அரசியலில் ஆட்சியில் ரெண்டு முறைக்கு மேல் பங்கு கொள்ளக்கூடாது. ஏன்னா இவங்க வந்தவங்களே காலம்பூரா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து முறை இருபது முறை இளைஞர்கள் அரசியல் ஆர்வம் இடம் வராமல் இருக்க வர முடியாமல் போயிடுது. அதுக்காக அந்த மாதிரி நல்ல கொள்கைகளை வைத்து நான் ஆரம்பித்தேன். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக எல்லா மருத்துவமும் எதுவாக இருந்தாலும் சரி, அது பத்து லட்ச ரூபாய் செலவானாலும் சரி, அத்தனை மருத்துவமும் என் தொகுதி மக்களுக்கு செய்து தருவேன் என்று இன்றைக்கு ரெண்டாவது வாக்குறுதியாக கொடுத்துருக்கேன். அதை சொல்லுகிற போது மக்கள் மேலே மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த ரெண்டு வாக்குறுதியும் சாதாரணமாக இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி, அதாவது என்னை தவிர யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, சொல்கிறதுக்கு மனமும் வராது. காரணம், இதை இந்த செலவுகளை எல்லாம் நீங்கள் இந்த உதவிகளை எல்லாம் நீங்கள் கணக்கிட்டால் பல பல கோடிகள் ஆகும்.
என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து அந்த பிரச்சனை சின்னதாக இருக்குதா பெருசாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் இந்த பிரச்சனை எந்த மாதிரியான பாதிப்புகளை அந்த மக்களுக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணி அதை கரெக்டாக எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேர்த்து அந்த மக்களுக்கு தீர்வு வாங்கி கொடுக்குறீங்க. ஓகே, மக்கள் உங்களை எளிதில் அணுகக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால் இயல்பாக இந்த தொகுதியில் நடந்துக்க முடியுது?
என்னை யாராவது பார்க்க வேண்டும் என்று நினைத்து வந்தால் இதுவரை ஒருவரையும் நான் பார்க்காமல் இருந்ததும் இல்லை. கடைசி ஏதாவது எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்து தான் அனுப்புகிற பழக்கம் தான் எனக்கு உண்டு. இங்கே வரும்போதும் சரி, அல்லது இது அவர்கள் சென்னைக்கும் சில காரியங்களுக்காக வருவாங்க, அப்போ வரும்போதும் அப்படி தான். அதனால் என்னை அணுக முடியாதுன்னு சொன்னால் வேறு எவரையும் அணுக முடியாது. நான் மக்களோடு மக்களாக இருக்கிற ஒரு சுபாவம் கொண்டவன். அதனால் என்னை பார்க்குறதோ ப பேசுகிறதோ பிரச்சனையே கிடையாது. அதனால் எனக்கு மக்க நானும் மக்களும் வேறுபாடாகவே நினைக்கிறதில்ல, மக்கள் ஒருவன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது சில பேர் ஒரு காரணத்துக்காக நான் அப்படியெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லை, என் தொகுதியிலிருந்து எந்த நேரத்தில் யார் அழைத்தாலும் செல்ஃபோன்லேயோ அல்ல இப்போ ஃபோன் கால் அழைத்தா நிச்சயமாக நூற்றுக்கு நூறு அதை ஃபோன் நானே எடுத்து அதுக்கு பதில் சொல்வேன். ஒன்று. அதை விடவும் ஒரு வேளை எடுக்காமல் ராத்திரி லேட்டாக கூப்பிட்டுருந்தாங்கன்னா எத்தனை பேர் கூப்பிட்டுருந்தாலும் சரி, அத்தனையும் காலையில் எழுந்திரிச்ச உடனே அத்தனை பேருக்கும் மீண்டும் நான் அவர்களுக்கு ஃபோன் செய்து என்ன காரணத்துக்கு அழைத்தீர்கள், உங்கள் தேவை என்ன இருக்கிறதுன்னு கேட்டு அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர்களை நான் சந்தித்து விடுவேன். இன்றைய காலத்தில் நீங்கள் இன்றைக்கு இருக்கிற இந்த விஞ்ஞான காலத்தில் நேரடியாக போய் பார்க்கறது கிடையாது. பார்க்குறது நேராக வந்தாலும் யாரையும் பார்க்காம விட மாட்டேன். அது மட்டும் இல்லை, எத்தனை பேர் ஃபோன் பண்ணாலும் அத்தனை பேர்த்துக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில நேரங்களில் வயலில் வேலை செய்கிற எத்தனையோ ஏழை தாய்மார்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வு வந்திருக்கும், உட்காந்துருப்பாங்க. அப்போ எனக்கு ஃபோன் அடிப்பாங்க, என்னம்மா அப்படின்னா, இல்லையா உங்கள் குரலை கேட்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக வேறு ஏதாவது விஷயம் உண்டா? இல்லைங்க, இதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிற தாய்மார்கள் எத்தனையோ பேர் உண்டு விவசாயத்தில் ஏழை மக்கள். அதனால் என்னை போய் அணுக முடியாதுன்னு சொன்னால் அது தவறு. என்னை விட எளிதாக யாரையும் அணுக முடியாது.
நிச்சயமா நீங்கள் சொல்லும் போதே தெரியுது, உங்கள் குரலை கேட்கறதுக்காக தான் நாங்கள் வந்து உங்களை தொலைபேசியில் கூப்பிட்டோம் அப்படிங்கிறப்போ இந்த தொகுதி மக்கள் உங்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் அப்போ நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க, தொகுதிக்கு ஐம்பது மாணவர்கள் என்று தேர்ந்தெடுத்து ஆறு தொகுதிகளுக்கு முந்நூறு மாணவர்கள் அப்படி ஆயிரத்தி இரநூறு மாணவர்கள்ங்கிற வீதத்தில் வந்து அவர்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு நான் வந்து உதவுவேன்னு சொல்லி அதை நிறைவேற்றியும் கொடுத்துருக்குறீங்க. ஏன் அந்த ஸ்பார்க் உங்களுக்கு தோணுச்சு? ம இந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எங்கிருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சதுங்க ஐயா?
அதாவது எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கும் கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பல பள்ளிகளை, கல்லூரிகளை, பல்கலைக்கழகங்களை நடத்துகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதில் ஆண்டிற்கு லட்சத்திற்கு மேல் படித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னாலேயே எங்கே இருந்து வந்தாலும் அவை பார்க்கிற போது ஏழை என்று தெரிந்தால் அவர்கள் கேட்கிற உதவியை ஒன்று இலவசமாகவோ அல்லது ஒரு கன்செஷன் அடிப்படையில் பல பல நூறு ஆயிரம் பேர் கொடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ அரசியலுக்கு வந்த பிற்பாடு என் தொகுதியில் தனிப்பட்ட முறையில் யாரும் செய்ய முடியாததை அதுக்கு வாய்ப்பு இருப்பதால் செய்ய வேண்டும் என்று எனக்கு எண்ணம் வந்தது. அந்த வகையில் என்னுடைய ஆறு சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஐம்பது பேர் வீதம், ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு முந்நூறு பேர் ஆண்டுக்கு என்ற அடிப்படையில், அதுகூட ரொம்ப நேர்மையாக அவர்கள் வந்து உள்ளபடியே ஏழ்மையாக இருக்கணும், வறுமையில் இருக்கணும், அதே நேரத்தில் ஓரளவுக்கு மார்க் நல்லதாக வாங்கியிருக்கணும். ஏன்னா நம்ம இந்த செயலான மனு கேட்குற போது ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு தொகுதி என்றால் ஐநூறு ஆயிரம் கூட வருது. ஆக ஏதோ வரைமுறைப்படுத்தித்தான் அதை நாளைக்கு சொல்லிடக்கூடாது, என் பிள்ளை அவனோட மார்க் வாங்கியிருக்கான், அவனோட நான் கஷ்டப்படுற குடும்பம்னு சொன்னேன் அப்படி. அதனால் இதை வந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கே நாங்கள் விட்டுருவோம். இந்த மாதிரி இத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்கு, ஒவ்வொரு தொகுதிக்கும் நீங்களே தகுதியானவர்களை எடுத்து நேர்மையாக அந்த ஐம்பது பேரை, ஆக முந்நூறு பேரை எடுத்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொல்லிடுவோம். அது கொடுக்கும்போதே நீங்கள் என்னெல்லாம் இங்கே படிக்கலாம் அப்படிங்க, இன்ஜினியரிங் படிக்கலாம், சட்டம் படிக்கலாம், அதே போல் நீங்கள் விவசாயம் இது பண்ணி படிக்கலாம், எம்பிஏ படிக்கலாம், அது மாதிரி பல பல படிப்பு இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதில் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுங்கள்னு அவரோடய கேட்டு விரும்பிய ஒன்றை அவர்களுக்கு கொடுப்போம். அந்த வகையில் ஆண்டுக்கு முந்நூறு பேர், நாலு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு நாங்கள் இலவச கல்வியை கொடுத்துருக்குறோம் என்பது மட்டுமல்ல, கட்டணம் இல்லாமல் கொடுத்துருக்குறோம். அவர் தங்குவதற்கு அவங்களுக்கு ஹாஸ்டல் வசதி, அதே போல் உணவு எல்லாமே தரமான உணவு இதெல்லாம் கொடுத்து இன்றைக்கு ஆயிரத்தி இரநூறு பேர் முதல் முறையாக எங்கள் தொகுதிக்கு ஒரு பட்டதாரிகளை உண்டாக்கி உண்டாக்கியிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி. அது ஏழை மக்கள்லாம் நினச்சே பார்க்க முடியாது தரமான கல்லூரி படிக்கிறதுக்கு. ஏதோ கல்லூரி படிக்கிறது வேறு, இது உலகளவில் சிறந்த ஒரு பல்கலைக்கழகம். அதனால் அதில் போய் நம்ம படிக்கிறதுங்கிறதே பெருமை. அது மட்டும் இல்லை, அதில் படிக்கிறவங்க தன்னம்பி நல்ல நம்பிக்கை தன்னம்பிக்கை வரும். ஏன்னாக்கா அங்கே இப்போ யாரோட க கலக்கிறாங்கன்னா, S R M பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இரு முப்பது சதவீதம் என்றால் மீதி எழுபது சதவீதம் எல்லாம் இந்தியாவினுடைய அது மற்ற மாநிலங்களிலிருந்து வருபவர்கள். ஆக பல மொழி க தொடர்பு, அதே பல கலாச்சாரங்கள், அவர்களெல்லாம் பார்க்குறப்ப நம்பிக்கை வந்துடும். எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு உலக ஒரு இந்திய அளவில் ஒரு பொது அறிவு பல மாணவர்கள் கலக்கிற போது, பல கலாச்சாரத்தில் பல மொழியை சேர்ந்தவர்கள்லாம் இருக்கிற போது, அவங்கள பழகிற போது, அது அது ஹாஸ்டலில் விடுதியில் இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு தன்னம்பிக்கை வருது. எதிர்காலத்தில் எதையும் எதிர்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை வர்ற வகையில் அவங்களுக்கு அது அமைந்தது. ஆக இந்த ஆயிரத்தி இரநூறு பேர் என்பது எனக்கு மிகப்பெரிய மனநிறைவை தந்தது. ஏன்னா அத்தனை பேரும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதுக்கு வந்து நீங்கள் தொகை கணக்கில் போட்டிங்கன்னா அது ஏறத்தாழ நூற்றி பதினாறு கோடி அளவுக்கு அது வருது. அதுதான் குறிப்பிட்டிருக்கேன்.
ம் ம் ம்.
நான் யாருக்கும் பணமாக கொடுத்துடல. அதை வந்து இதெல்லாம் ச எவ்வளோ அவர் சாப்பாடு, ஹாஸ்டலு, அதோடு உங்களுக்கு படிப்புக்காக தொகையெல்லாம் எல்லோரும் மற்றவங்களுக்கு வெளியில் என்ன மற்ற மாணவர்கள் படிக்கிற போது SRM பல்கலைக்கழகத்துக்கு என்ன கட்டணம் செலுத்துகிறாரோ அந்த அடிப்படையில் கணக்கிட்டால் நூற்றி பதினாறு கோடி வருகிறது.
என்ன தொகை? ம்.
இருந்தாலும் அதை நான் ஒரு பொருட்டாக கருதவில்லை. இந்த மாதிரி மக்களுக்கு கொடுத்து பல குடும்பங்கள் விளக்கேற்றி வைத்து அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது.
நிச்சயமா. எம்பி ஃபண்டு பதினேழரை கோடிங்கிறத தாண்டி சொந்த நிதியிலிருந்து நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபா செலவு பண்ணுறது அந்த சொந்த தொகுதி மக்களுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு மற்ற எம்பிக்கள் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த ஒரு எண்ணம் எதனால் உங்களுக்கு வந்துச்சு? நூற்றி இருபத்தி எட்டு கோடிங்கிறது ஒரு சாதாரண தொகை நிச்சயமாக கிடையாது. கொடுக்குற ஃபண்டே இன்றைக்கி செலவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் சொந்த நிதியை எடுத்து செலவு பண்ணியிருக்கிறீங்க. அந்த மக்கள் மீது அப்படி என்ன உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஈடுபாடு?
இல்லை, தொகுதின்னு வந்துட்டால் மக்களுக்கு மற்றவர்கள் யாரையும் செய்ய முடியாத ஒரு நிலை இதை நாம் செய்யணும்னு விருப்பம் ஒன்று. ரெண்டாவது, கல்வியை தவிர வேறு உங்களுக்கு பெருசாக யாரையும் எதுவும் கொடுத்துட முடியாது. அது நடத்துகிற நமக்கு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி முப்பத்தைந்து கல்லூரிகள், ஒரு ஏழு ஐந்து பல்கலைக்கழகம் இந்திய அளவில் நம்ம நடத்துகிறோம். அதனால் அது அதில் வந்து அது பணமாக ப கன்வெர்ட் பண்ணி அதை நினச்சிக்கிட்டு ஐயோ நூற்றி பதினாறு கோடி போகுதுன்னு நினச்சா அது அது அவர்களது மனப்பான்மை. எனக்கு அதில் பெருசாக நினைக்கல. ஏன்னா இவங்க படிக்கலைன்னா அந்த இடத்துல வேறு யாராவது வந்து ப படிச்சிருப்பாங்க, அந்த தொகையை வந்து வந்திருக்கும் அப்படின்னு அந்த கணக்கெல்லாம் போடலை. நமக்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்த வாய்ப்பை வைத்துக்கொண்டு பல பேர்த்துக்கு உதவணும்னு நினச்சோம், அதை செஞ்சோம். அது மாதிரி
நிச்சயமா. நீங்கள் எம்பியாக பதவி வகித்த அந்த ஐந்தாண்டு காலகட்டங்களில் தான் கொரோனா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடர் உலகம் முழுக்க வரக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. ரெண்டு வருஷம் நம்ம எல்லாருமே வீட்டிலேயே முடங்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்தோம். ஸோ அந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு அந்த காலகட்டத்திலுமே நீங்கள் ஒரு ரெண்டே கால் கோடி ரூபா கிட்ட செலவு பண்ணியிருக்கிறீங்க, நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறீங்க. அந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி எதிர்கொண்டீங்க உங்கள் தொகுதி மக்களுக்காக?
என்னுடைய தொகுதி மக்கள் அன்றைக்கு நிறைய பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு ரெண்டு மருத்துவமனை இருக்கிறது. அதாவது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கிறது சென்னையிலும் திருச்சியிலும். நிறைய பேர்த்துக்கு பெட்டே கிடைக்கல. அரசு மருத்துவமனைகள்லாம் ஃபுல்லாகிட்டு ஓவர் ஃபுல்லோ. அந்த சிம்டம்ஸ் வந்த உடனே போய் எங்கேயாவது போகலான்னா போக முடியல, அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எப்படியாவது அவங்களுக்கு வழி பண்ணுங்கிறதுனால என்னுடைய யாரெல்லாம் என்னுடைய தொகுதியிலிருந்து வந்தார்களோ அது ஆ பல இரநூறு ஆயிரம் மேலே இவன் ரெண்டாயிரம் பேர் கூட இருக்கும். அத்தனை பேருக்கும் அவர்களுக்கு சென்னை மருத்துவக் கல்லூரி இங்கே சென்னையிலையும் இங்கேயும் அவர்களுக்கு அந்த பெரு இருக்கைகளை கொடுத்து அவர்களை இங்கே பல ஒரு இருபது நாள் முப்பது நாளில் அவருடைய கொரோனாவிலிருந்து விடுபடுகிற வகையில் அவர்களை சரி செய்து அனுப்பியிருக்கிறோம் ஒன்று. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய பேர் இப்போ இடம் இல்லாமல் அதனாலே பல பேர் இறந்தாங்க, ஆஸ்பத்திரியில் இடம் கிடைக்காதனால. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் என்னுடைய தொகுதிக்காக இரண்டு ஆம்புலன்ஸு ரெண்டு வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் அப்போ ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆசை அது கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தோம். இங்கே திருச்சி கலெக்டரேட்டை கொடுத்து கொடுக்க சொன்னோம். அது மாதிரி நிறைய அந்த கொரோனா காலத்தில் பல பேரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருந்தது. அந்த நேரத்தில் ப பணக்கணக்கெல்லாம் பார்க்க முடியாது. எத்தனை உயிர்களை காப்பாற்றினோம் அப்படிங்கிற நோக்கு தான் எனக்கு இருந்தது. அதனால தான் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆம்புலன்ஸு, ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோடு இந்த மாதிரி படுக்கைகள் பெரிய அளவில் தேவைப்பட்டு அதையும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு எல்லாமே அது என்ன செய்திருக்கிறோம் என்பதை ஆற்றுல போட்டாலும் அள்ளி அதை அள்ளி போ கணக்கு போட்டு போடும்பாங்க. அதனால் என்ன செய்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து அது மக்களுக்கு எதை சொன்னாலும் அதை சொ இதை செஞ்சோம் இதை செஞ்சு சொல்கிறத விட அது அந்த பண பணம் அடிப்படையில் கணக்கிட்டு அதை சொன்னால்தான் ஓ இவ்வளோ செய்திருக்காரா அப்படின்னு வரும். அதுக்காக தான் கணக்கிட்டு போட்டிருக்கோம். அதுவே ரெண்டு கோடிக்கு மேலே கொரோனா வந்த நேரத்தில் அதை செஞ்சுருக்கோம். அதை
நிச்சயமா மாணவர்களுக்கு உயர்கல்வி, அதே மாதிரி கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் செய்த உதவிகள், இதையும் தாண்டி ஆலயங்களுக்கு, ஆலய திருப்பணிகளுக்கு நிதி ஒதுக்கணும், அதுக்காகவும் நம்ம செலவு செய்யணும், இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஆலயங்களை வந்து செப்பனிடணும் அப்படிங்கிற எண்ணம் எதற்காக உங்களுக்கு தோணுச்சு?
அதாவது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு தேசிய பார்வை, அரசியலும் ஆன்மீகமும் என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம். அவனை அவனுக்கு நாலு பேர்த்துக்கு உதவினோம், உதவக்கூடிய வாய்ப்பை தந்த அந்த இறைவனுக்கு பல க இறைவன்னாக்க பல அது இறைவன் என்பது இன்றைக்கு பல பல கோயில்கள் மூலமாகத்தான் நம்ம பார்க்குறோம். அதனால் அந்த கோயில்களுக்கு யாராவது தேவைக்கென்று வந்தால் அது வந்து இப்போ அந்த கோயிலினுடைய நிர்மாணம் பண்ணும்போது பாதி முடிச்சிருப்பாங்க, முடிக்காமல் இருப்பாங்க. அதுக்கு ஒரு தொகை கேட்டால் அது நிச்சயமாக கொடுப்போம். குறிப்பாக பெரம்பலூர் பகுதியில் நிறைய கோயில்கள், அதுவும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக ஆராதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய கோயில்கள் வருது. அது சிவன் கோயிலாக இருக்கலாம், வைஷ்ணவ கோயில்களாக இருக்கலாம், பிள்ளையார் கோயில்களாக இருக்கலாம், ஏனைய அங்கங்கே கிராம தெய்வங்களாக இருக்கலாம். அத்தனை பேரும் ஏதோ ஒரு கணக்கு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் பண்ணணும் அல்லது புதுப்பிக்கணும். அதுக்கு அடுத்தது அங்கே மறுபடியும் இன்னும் காம்பவுண்டு இல்லாமல் இருக்குது, அது என்னென்ன இருக்குது அது எல்லோரும் வரும்போது, அது தேவை என்று வரும்போது அவர்கள் உடனே தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நினைக்கிறார்கள். அது கொடுப்பது மட்டுமல்ல, கொடுத்து வாங்கியவர்கள் பல பேர் போனால் கொடுக்குறாரு கோயில்களுக்காக அப்படிங்கிற பேர் பற்றி நிறைய பேர் வந்தாங்க. நானும் என்னால் முடிந்தது கொடுத்தேன். அது கணக்கு போடும்போது பல கோடிகள் ஆகியிருக்கிறது.
சார் நிச்சயமாக. அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல சொல்லியிருப்பீங்க, இப்போது கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியை விட மிகப்பெரிய சொத்து எதுவுமே கிடையாது ஒருத்தருக்கு. அதை வந்து நான் மட்டும் இல்லை, பெரும்பாலானவர்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க, அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கல்வியை வந்து நீங்கள் சேவையாக நிறைய பேருக்கு செஞ்சுருக்கிறீங்க. அதுலேயே உங்களுக்கு வந்து மனநிறைவு அடைஞ்சிருக்கு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு எம்பியாக இந்த தொகுதி மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எதன் அடிப்படையில் உங்களுக்கு உருவாச்சு?
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் க கட்சி ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் ஏறத்தாழ கல்வித்துறையில் ஓரளவுக்கு நான் என்ன நினைத்தவனோ அதெல்லாம் முடித்து வைத்திருந்தேன். நான் ஏன் அரசியலுக்கு வரணும்? கல்வி சேவையே பெரும் சேவை, அதை விட பெரிய சேவை கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் எனக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் அவர்கள் செயல்பாடுகள் எல்லாம் எனக்கு ஒரு வருத்தத்தை தந்தது. என்னடா தமிழ்நாட்டில் இப்படி வந்து ஊழல் பெரிய அளவில் இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்க மாட்டேங்குது, அடிக்கடி நீ இவங்க பிரிவினை பேசுகிறாங்க. ஆகவே அரசியல் நாம் நுழைந்து கல்வி நல்ல சேவையாக இருந்தாலும் அதை விட எல்லா வகையான தரமான மக்களுக்கும் சேவை செய்ய அரசியல் ஒரு பெரிய தளமாக நினைத்தேன். இங்கே கீழே குடிசையிலே வாழ்வது முதற்கொண்டு கோடீஸ்வரன் வரைக்கும் அரசியலில் தேவைகள் இருக்கிறது. அவர்களுக்கு யாரிடம் சொல்லுவது என்ற கஷ்டங்களும் இருக்கிறது. ஆகவே ஒரு அரசியல் தளத்தை ஏற்படுத்தி அதில் நாம் சேவை செய்ய வேண்டும். அதில் நாம் சில கருத்துக்களை சொல்லி தமிழக அரசுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்ல முடியுமா, ஏதாவது நல்லது நடந்தால் தமிழ்நாட்டிற்கு மக்களுக்கு நல்லது என்ற அடிப்படையில் தான் நான் வந்து கட்சி ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லை, இல்லைன்னா அந்த நேரத்தில் அப்படிலாம் நினைக்கிற ஒரு கட்சி எனக்கு அரசியல் பதவி தேவை இருந்தாக்கா ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்துருந்தால் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க எம்பி ஆகிறதுக்கு. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம கருத்துக்கள். ஏன்னா எங்கள் கொள்கையே என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப ஆட்சி ஆற்றப்பட வேண்டும், இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும், அதே மாதிரி டாஸ்மாக் மூடப்பட வேண்டும். யாரும் அரசியலில் ஆட்சியில் ரெண்டு முறைக்கு மேல் பங்கு கொள்ளக்கூடாது. ஏன்னா இவங்க வந்தவங்களே காலம்பூரா இருந்தாங்கன்னு வச்சுங்க, பத்து முறை இருபது முறை இளைஞர்கள் அரசியல் ஆர்வம்னு இடம் வராமல் இருக்க வர முடியாமல் போயிடுது. அதுக்காக அந்த மாதிரி நல்ல கொள்கைகளை வைத்து நான் ஆரம்பித்தேன். இது வளர்ந்து வருகிற கட்சி பதிமூன்றாவது போய் பதிமூணாவது ஆண்டு போய் கொண்டிருக்கிறது. அதனால் எனக்கு ஒரு நிறைவு இருக்கிறது. கல்வியில் ஓரளவுக்கு என்ன செய்ய முடியுமோ ஒரு தனி மனிதன் செய்து முடித்திருக்கிறோம். அதே போல் அரசியலிலும் நாம் ஏற்றுக்கொண்ட அந்த தொகுதிக்கோ அல்லது அரசியல் மற்ற அரசியல் த நண்பர்கள் தலைவர்கள் கேட்கிற அந்த உதவிகள் நான் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போது ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நீங்கள் ஏறத்தாழ நிறைவேற்றிட்டீங்க. இந்த தேர்தலில் இந்த உங்கள் தொகுதி மக்களுக்காக என்ன வாக்குறுதிகள் நீங்கள் கொடுக்குறீங்க?
பல திட்டங்கள் இன்னும் முடிவு பெறாமல் இருக்கிறது. உதாரணத்துக்கு அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டம் இந்த தொகுதி மக்களுக்கு. அது கிடப்பில் போடப்பட்டு அல்லது பல எம்பிக்கள் முயற்சி செய்து முடியாமல் போயிருந்தது. அதை முதல்ல திருப்பி எடுத்து அதை சர்வே பண்ண வச்சு, அது சர்வே பண்ணுகிற போது என்னாச்சுன்னா இது வந்து not viable அப்படிங்கிற முடிவு வச்சுருந்தாங்க. மீண்டும் இதற்காகவே பாரத பிரதமரை பல முறை சந்தித்தேன். இது வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு கான்ஸ்டுவன்சி, அதற்கு நிச்சயமாக ரயில்வே லைன் வரணும். ரயில்வே லைன் வந்தால் மட்டும்தான் அந்த தொகுதி முன்னேறும். காரணம், அவங்கெல்லாம் விவசாயிகள். விவசாயிகளுடைய விளைபொருள்களை பக்கத்து மாவட்டங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் அது பஸ்ஸுலேயோ அல்லது வேறு மோட் ஆஃப் இதில் போனீங்கன்னா செலவு அதி அதிகமாகும். ஆக விவசாயிகளுக்கும் உதவும். படிக்கிற மாணவர்கள் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல தொழிற்சாலைகள் வந்தால் தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல தொழிற்சாலை வருவதற்கு அவங்க செய்கிற பொருள்களெல்லாம் வெளி மாநிலங்களுக்கோ அல்லது கடல் கடல் ஷிப்புக்கோ போய் அனுப்பணும்னா அதுக்கு இப்போ போக்குவரத்து சரியாக இருக்கணும். ஆகவே இந்த ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டம் முடியாது என்று சொன்னால் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். இது ஜனநாயக நாடு, அதனால் லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடாது. ஆகவே அதை நீங்கள் எப்படியாவது மீண்டும் ஒரு முறை அதை சர்வே செய்து அதை துவக்க வேண்டும் என்று பாரத பிரதமர், ரயில்வே அமைச்சர் ரெண்டு பேர் பியூஷ் கோயல், அதே மாதிரி அனில் நிதியமைச்சர், இவங்க எல்லாம் பார்த்தேன். திரும்ப திரும்ப பார்த்தேன் அடிப்படையில் என்ன இந்த பா உறுப்பினர் பாராளுமன்றம் தொடர்ந்து இதையே பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை வந்து சரி அவங்களுக்கு அது ஒரு சரி என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி மீண்டும் அதை சர்வே பண்ணி அது ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. நான் வரும் வருங்காலத்தில் நான் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த கனவு திட்டமான இந்த ரயில்வே லைன் திட்டத்தை நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். அது முடித்து கொடுத்தால் பல பல வகையில் இந்த தொகுதி மக்களுக்கு நல்ல வசதிகள் ஏற்படும், போக்குவரத்து செய்ய போவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அது ஒரு திட்டம் பெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லை, சில திட்டங்கள்லாம் தமிழக அரசினுடைய ஒத்துழைப்போடு செய்ய வேண்டியது. பூங்கா அமைக்கிறது, டெக்ஸ்டைல் பூங்கா அமைக்கிறது, அதெல்லாம் இருக்குது. இது வந்து அரசு இதில். ஆனால் அதே நேரத்தில் நான் தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மக்கள் என்னுடைய தொகுதி மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அதுதான் வந்து இந்த மாதிரி ஆயிரத்தி இரநூறு மாணவருக்கு SRM பல்கலைக்கழகத்தில் இந்தந்த துறையில் உங்களை படிக்க வைப்பேன் இலவசமாக என்று கொடுத்தேன். அதை நான் முடித்து கொடுத்திருக்கிறேன். ஒன்று. சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரப்போகுது. அப்போ வேறு என்ன கொடுக்கலான்னு யோசித்த போது தான் நம்ம மருத்துவம் வந்து தொடர்ந்து வந்தாலே ம குறைந்து பல ஆயிரம் பேருக்கு மருத்துவம் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். அது வந்து ரெண்டு, ஏன்னா எங்களுக்கு ரெண்டு மருத்துவமனை இருக்குது, பெரிய அளவில் இருக்குது. அதனால் வந்து என்னுடைய தொகுதி அல்லாதவர்களுக்கும் வந்தால் உண்மையாக ஏழையாக இருந்தால் வந்து அவங்களுக்கு செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் என் தொகுதி மக்களுக்கு மருத்துவத்தை குறிப்பிட்ட வகையில் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் என்ன பண்ணேன், ஏற்கனவே படிப்புக்காக ஒரு வாக்குறுதி, இந்த ரெண்டாவது வாக்குறுதியாக இப்போ ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு, ஆயிரத்தி என் தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக எல்லா மருத்துவம் எதுவாக இருந்தாலும் சரி, அது பத்து லட்ச ரூபாய் செலவானாலும் சரி, அத்தனை மருத்துவமும் என் தொகுதி மக்களுக்கு செய்து தருவேன் என்று இன்றைக்கு ரெண்டாவது வாக்குறுதியாக கொடுத்துருக்கேன். அதை சொல்லுகிற போது மக்கள் மேலே மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த ரெண்டு வாக்குறுதியும் சாதாரணமாக இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி, அதாவது என்னை தவிர யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, சொல்கிறதுக்கு மனமும் வராது. காரணம், இதை இந்த செலவுகளை எல்லாம் நீங்கள் இந்த உதவிகளை எல்லாம் நீ கணக்கிட்டால் பல பல கோடிகளாகும். ஆனால் நமக்கு ஒரு அமைப்பு இருக்கிறது, அதனால் அதை பயன்படுத்த வேண்டும் என் தொகுதி மக்களுக்கு என்பதற்காகத்தான் அது செலவு, அதுக்கா அதற்கான செலவுகள் நிச்சயமாக மருத்துவத்தில் செலவாகும், மருந்துகளுக்கோ அல்லது மற்ற ஆப்ரேஷன் செலவாகும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்றைக்கு எப்படி கல்விக்கு உதவி செய்தேனோ, மக்கள் அதை பயன்பெற்று மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ, அதேபோல் என்னுடைய ரெண்டாவது வாக்குறுதியாக ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நாங்கள் மருத்துவ சேவை, மருத்துவ உதவி செய்வோம் இலவசமாகனு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வாக்குறுதிகளும் நான் நினைக்கிறேன் மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். அதே மூலம் மற்ற நிதி வந்தாலும் ஒரு பைசா கூட மிச்ச மிச்சம் இல்லாமல் அத்தனை ரூபாய் எத்தனை கோடி வந்ததோ அத்தனையும் மக்களுக்கு செலவு செய்திருக்கிறோம். எந்த நிதி பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க, அதனால் திரும்ப மைய அரசுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த பிரச்சனையே கிடையாது. ஆக மக்கள் இதையெல்லாம் சிந்திக்கிற பொழுது நமக்கு ஒரு சரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கிடைத்தார். அவர் இதுவரை யாரும் செய்யாத செய்திருக்கிறார். ஆகவே அவர் மீண்டும் வர வேண்டும் என்ற சிந்தனையில் வாக்களிப்பார்கள் என்று எண்ணுகிறேன்.
நிச்சயமா சார், உங்களோட பிஸி ஷெடியூலில் நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றி.